கந்தர் அலங்காரம் பாடல் எண் மூன்று. பாடலும் விளக்கமும். தினமும் ஆறு முறை இந்த பாடலை பாராயணம் செய்ய பகைவர்கள் நம்மை விட்டு விலகி போவார்கள். தேரை அலங்கரித்து செலுத்தி ஆணவம், மாயை, கன்மம் என்னும் மூன்று கோட்டைகளை தம் திருப்பார்வையினாலேயே எரித்து அருளிய சிவபெருமானுடைய திருக்குமாரர் திருமுருகப்பெருமானின் சிவந்த கையில் உள்ள கூர்மையான வேலாயுதத்தால் தைக்கப்பட்ட கிரௌஞ்ச மலையானது அணு அணுவாக துகள்பட்டு அழிந்தது. ஆரம்பத்தில் நேராக அணிவகுத்து வந்து பின்னர் வட்ட வடிவில் வளைந்து கொண்ட அசுரர்களின் சேனை தளர்ந்து ஓடியது. சூரபன்மனுடைய பெரிய நடுசேனையும் அழிந்தது. தேவர்கள் பதியும் அமராவதியும் அசுரர்களிடமிருந்து உய்வு பெற்றது. தேரணி யிட்டுப் புறம் எரித்தான் மகன் செம் கையில் வேல் கூரணி யிட்டு அணுவாகிக் கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணி யிட்டு வளைந்த கடகம் நெளிந்தது சூர்பேர் அணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. தேரணி யிட்டுப் புறம் எரித்தான் மகன் செம் கையில் வேல் கூரணி யிட்டு அணுவாகிக் கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணி யிட்டு வளைந்த கடகம் நெளிந்தது சூர்பேர் அணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. முருகா சரணம். வெற்றிவேல் வீரவேல்.